ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த தயா சதகம் எழுபத்தி ஆறாவது ஸ்லோகம். वृषगिरि सुधासिन्धौ जन्तु दये निहितः त्वया भवभय परीताप चित्तै भजन् अघर्मषणम् अघमर्षणं मुषितकलुषो मुक्तेः अग्रेसरैः अभिपूर्यते स्वयं उपनतैः स्वात्मानन्द प्रभृति अनुबन्धिभिः। वृषगिरि सुधासिन्धौ जन्तुः दये निहिता त्वया भवभयपरीताप चित्तै भजन् अघर्म अघमर्षणं मुषितकलुषो मुक्तेः अग्रेसरैः अभिपूर्यते स्वयं उपनतैः स्वात्मानन्द प्रभृति अनुबन्धतिभिः அனுபந்திபிஹி. தயன் கூப்பிடுறார், தயாதேவியே, துவயா தேவரீரால் वृषगिरि சுதா சிந்தௌ திருவேங்கடமலையில் உள்ள அமிர்த கடலில், அது பெருமாளோட அமிர்த கடலில், நிகிதா சேர்க்கப்படும் ஜந்துஹு ஒருவன், பவபய பரிதாப சித்தைஹி பஜனு தன்னுடைய சம்சார பயம், தாபத்ரயம், பாவங்கள் ஆகியவற்றை நீங்கப்படுகிறான். பவபய பரீதாப சித்தை சித்தை சித்யை பவன் சித்தைனா நீங்கப்படுகிறான், சிதறி அடிக்கப்படுகிறது நம்மளுடைய பவபயமும் பரிதாபங்களும் தாபத்ரயமும். இதனால் மிகுந்த அகமர்ஷணம் தூய்மை அடைகிறான். அகமர்ஷணம் தூய்மை அடைகிறான். இவ்விதமாக அவன் முஷித கலுஷோ முக்தேகே அக்ரேசரை அபிபூர்யதே இங்கு பாவங்கள் அழிக்கும் சரணாகதியை அடைந்தவனாக ஆகிறான். தூய்மை அடைகிறான். அப்புறம் பாவங்களை அழிக்கும் சரணாகதியை அடைந்தவனாக ஆகிறான். ஸ்வயம் உபநதை இதன் மூலம் தன் முன்பாகவே தானாகவே வரும் ஸ்வாத்மானந்த பிரபிருதி மோக்ஷ ஆனந்தம் தனக்கு அந்தர்யாமியாக உள்ள சீனிவாசனை அனுபவிக்கும் ஆனந்தம் முதலியவற்றால் அனுபந்திபிகி சூழப்படுகிறான். திருப்பி அந்த ஸ்லோ இந்த போர்ஷனை படிக்கிறான் அவன்.
அதாவது தயாதேவியே, தேவரீரால் திருவேங்கடமலையில் உள்ள அமிர்தக்கடலில் சேர்க்கப்படும் ஒருவன் தன்னுடைய சம்சார பயம், தாபத்ரயம், பாவங்கள் ஆகியவை நீங்கப் பெறுகிறான். இதனால் மிகுந்த தூய்மை அடைகிறான். அகமர்ஷிணம், அகமர்ஷணம்னு தூய்மை அடைகிறான். இவ்விதமாக அவன் முஷித கலுஷோ முக்தேகே அக்ரேசரைஹி அபிபூரியதே. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அர்த்தம், அங்கு பாவங்கள் அழிக்கும் சரணாகதியை அடைந்தவனாகிறான். இதன் மூலமாக தன் முன்பாக தானாகவே வரும், அதான் சுவாத்மானந்த பிரபிருத்தி, மோக்ஷானந்தம், தனக்கு அந்தர்யாமியாக உள்ள சீனிவாசனை அனுபவிக்கும் ஆனந்தம் முதலியவற்றால் சூழப்படுகிறான்.
எங்களுக்கு மேலே கூப்பிட்டாங்க, கூப்பிட்டாங்க, யாராவது எங்கள் டெனன்ட் வெக்கேட் பண்ண போகிறான். எங்களுக்கு எங்களால்
மோக்ஷானந்தம் ஒன்று, அதுக்கப்புறம் தனக்கு அந்தர்யாமியாக உள்ள சீனிவாசனை அனுபவிக்கும் ஆனந்தம், அந்த ரெண்டு ஆனந்தம் முதலியவற்றால் சூழப்படுகிறான்.
பெயிண்ட் ஓகே, எல்லாரும் ஒரே மாதிரி பண்ணணும். ஏ ஒருத்தர் இருக்காரு, நானும் ஒருத்தர் அவரும் இருக்காரு.
இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் நினைக்கிறேன். ஸ்லோகத்தை படிச்சுலாம் நினைக்கிறேன்.
ஓகே,
वृषगिरि सुधासिन्धौ जन्तु दये निहितः त्वया भवभय परीताप ச்சித்த்தை பஜன் அகமர்ஷணம் முஷிதகலுஷோ முக்தே அக்ரேசரைः அபிபூர்யதே ஸ்வயம் உபநதைः ஸ்வாத்மானந்த பிரபிருதி அனுபந்திபிः.
என்ன எழுதணும்னு உங்களே கேட்பாங்க அப்படிதான். ஓகே, என்ன எழுதணும்? அதான் எங்களுக்கு எங்கள் டெனன்ட் காலி பண்ண போகிறாங்க, பில்டிங் இப்போ பெயிண்ட் பண்ணுறது ரொம்ப அதை நான் ஓகே. Thanks a lot.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.